வணக்கம். இன்றைய செய்திகள். தவெக தலைவர் விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் கட்சிகளுடன் தான் கூட்டணி என்று அக்கட்சியின் மாநில நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே ஏ செங்கோட்டையன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் அவசியம் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அரசியல் சமூக வாழ்க்கையில் எல்லை கடந்து பெண்கள் வெற்றி பெற வேண்டும். ஆனால் தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர். இதனால் இங்கு ஆட்சி மாற்றம் அவசியம். தமிழகத்தில் தற்போது கலாச்சார போர் நடக்கிறது. சமூக நீதி விவகாரங்களில் அரசின் கவனம் குறைந்துள்ளது. ஈரோடு, கரூர் பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் சமைத்த உணவை பரிமாற அனுமதிக்கவில்லை என்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் பண்டிகை காலங்களில் மக்கள் கடும் சுமையை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க stalin தலைமையிலான அரசு இதை முதன்மையாக கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டை கொண்டாடுவதில் மத்திய அரசு, குறிப்பாக பிரதமர் மோடி முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். தமிழை கொண்டாடுவது பாஜக தான், ஆனால் தமிழை திண்டாட வைக்கிறது தமிழக அரசு என்றும், ஆனால் தமிழை திண்டாட வைக்கிறது தமிழகம் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்க தேவையான அச்சு வெல்லத்தை விவசாயிகளிடம் இருந்து தமிழக அரசே நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. ஊதிய முரண்பாடுகளுக்கு தீர்வு காண கோரி இடைநிலை சுகாதார பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலியோ, டைபாய்டு, மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் stalin போன்ற பதினான்கு வகையான சுகாதார திட்டங்களை செயல்படுத்தும் பணிகளில் நான்காயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட இடைநிலை சுகாதார பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். தேசிய நலவாழ்வு குழும திட்டத்தின் கீழ் பணியாற்றி வரும் அவர்களுக்கு ஊதிய முரண்பாடு இருப்பதாக கூறப்படுகிறது. இதே திட்டத்தில் மற்ற மாநிலங்களில் பணியாற்றுபவர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் ஊதியம் வழங்கப்படும் நிலையில் தமிழகத்தில் பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி தமிழ்நாடு இடைநிலை சுகாதார பணியாளர்கள் சங்கத்தினர் சென்னை அண்ணா நகரில் உள்ள தொழிலாளர் ஆணையரகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் ஆணையரகத்தின் உள்ளே அவர்கள் செல்ல முடியாதபடி நுழைவாயில் அடைக்கப்பட்டது. சேலத்தில் நடைபெற்ற பாமக செயற்குழு பொதுக்குழுவில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை கட்சி தலைவராகவும் கௌரவ தலைவராக ஜி கே மணியையும் ஒருமனதாக தேர்ந்தெடுப்பது, கூட்டணி அமைக்க ராமதாசுக்கு அதிகாரம் வழங்குவது என்பன உட்பட இருபத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேர் தன் பக்கமே உள்ளனர் என்றும் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். அத்துடன் இந்த தேர்தலில் அன்புமணிக்கு சரியான பாடம் புகட்டுவோம். நான் எந்த பதவிக்கும் ஆசைப்பட்டதில்லை. ஆசைப்பட்டிருந்தால் இந்திய அளவில் பெரிய பதவிகளுக்கு வந்திருப்பேன்.
ஒரு நாளைக்கு குறைந்தது ஐநூறு பேர் என்னை சந்திப்பதால் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை என்றும் டாக்டர் ராமதாஸ் பேசினார். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பே சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் நிரந்தர பேராசிரியர்கள் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் பெறுகின்றனர். ஆனால் கௌரவ பேராசிரியர்கள் மிக குறைந்த ஊதியம் பெறுகின்றனர். கௌரவ பேராசிரியர்கள் தான் தமிழகத்தில் அதிகம் பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இதேபோல தமிழகத்தில் சமூக முன்னேற்றத்திற்கு பாடுபடுவது ஆசிரியர்கள் தான். கல்விக்காக செலவு செய்வது வீண் செலவு அல்ல. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி ஆசிரியர்கள் போராடி வருகின்றனர். தமிழகத்தில் ஒப்பந்த முறையில் பணியாற்றி வரும் செவிலியர்களும் போராடி வருகின்றனர். எனவே தமிழக அரசு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், செவிலியர்களின் போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதுடன் அவர்களின் கோரிக்கைகளையும் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் சண்முகம் கூறியுள்ளார். நாட்டையே காக்கும் பொறுப்பு முதலமைச்சர் மு க stalin உக்கு உள்ளது என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். பாசிசத்திற்கு எதிரான முதல் குரலாக மு க stalin குரல் இருப்பதாகவும் அதன் பிறகு பல பேர் அதனை பின்பற்றுவதாகவும் கனிமொழி குறிப்பிட்டுள்ளார். எல்லோரும் பாராட்டக்கூடிய, எதிரிகள் அச்சப்படக்கூடிய முதல்வர் நமது முதல்வர். உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பெண்கள் சராசரியில் நாம் வளர்ந்த நாடுகளுக்கு நிகராக இருக்கிறோம். பாதுகாப்பான மாநிலம் என்பதால் அதிகமாக வேலைக்கு செல்லும் பெண்கள் இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதற்கு உதாரணங்களாக பல சம்பவங்கள் நாட்டில் நடந்துள்ளன. உங்களிடம் நாட்டின் எதிர்காலத்தை ஒப்படைத்திருக்கிறோம் என்பதற்கான அரசமைப்பு புத்தகம் பரிசளித்திருக்கிறோம். தமிழ்நாட்டை மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டையும் பாதுகாக்கும் பொறுப்பு முதலமைச்சர் மு க stalin உக்கு உள்ளது என்றும் கனிமொழி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.